அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என காத்து கொண்டிருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை அடுத்தடுத்து நிகழும் கிரக பெயர்ச்சியால் நல்ல செய்தி நிச்சயமாக உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறந்த மாறுதலை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்தில் சனியுடன் இணையக்கூடிய செவ்வாயின் மாறுதல் நிச்சயமாக பதினான்காம் தேதி நடைபெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும், பதினான்காம் தேதி துவக்கத்திலே சனியை விட்டு தொழில் ஸ்தானத்தில் கர்மஸ்தானத்தில் சூரியன் அமர்வதும் மிகப்பெரிய அளவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு கிரக மாறுதலாக பார்க்கப்படுகிறது. கிரகநிலைகளின் அமைப்பை மார்ச் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரு நல்லதாது நடந்துவிடாதா என ஏக்கத்தில் காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக அடுத்தடுத்து நிகழும் கிரக பெயர்ச்சியால் நல்ல செய்தி நிச்சயமாக உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பில் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய நடுநிலை தவறாத நீதி தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனியுடன் கும்பராசியில் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சனிக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் இணைந்து சஞ்சரிப்பது நிச்சயமாக ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக சஞ்சார அமைப்பாக இந்த மூன்று கிரக நிலைகள் கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பதினான்காம் தேதியிலிருந்து செவ்வாய் கும்பராசியில் வலுவாக அமரப்போகிறார். இது ஓரளவிற்கு பாதகமற்ற அமைப்புதான் என்றாலும் கூட ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயுடன் சனியுடன் செவ்வாய் இணைவதால் நிச்சயமாக சின்ன சின்ன சங்கடங்களும் தடைகளும் ஏற்படும். ஏனென்றால் சனி செவ்வாயின் பார்வையால் சில எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. ஆனால் கோல்சார விதியின் அடிப்படையில் விதிவிலக்காக செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிர மங்கள யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. எனவேதான் சனியுடன் இணைந்த செவ்வாயின் அமைப்பால் மிக பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துவதோடு ஜீவனாதிபதி கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய ஆயுள் காரகனாக இருக்கக்கூடிய சனியுடன் மங்களகாரகனும் சுகாதிபதியாக சுகங்களை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிப்பது, மேலும் கும்பராசியில் சஞ்சரிப்பது குதூகலமும் கொண்டாட்டமும் வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் பல்வேறு விதங்கள்ல இந்த வாரத்தில் கிடைக்கப் போகின்றன என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது. ஆனால் அதை விட மிக சிறப்பாக பதினான்காம் தேதியிலிருந்து மிக வலுவாக சூரியன் சனியை விட்டு விலகி சஞ்சரிக்க போகிறாருங்க. இதுவும் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு கிரக மாறுதலாக பார்க்கப்படுகிறது. தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் வலுவாக அமரப்போகிறாருங்க. அங்கு ஏற்கனவே ராகு மற்றும் வக்ரகதியில் நுழைவதற்கு முன் நீச்சம் பெற்று புதன் சஞ்சரிக்கிறாருங்க. இந்த கிரக நிலைகளுடன் சூரியன் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது புத ஆதித்ய யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. கிரகங்களின் இயக்கத்தை பாதிக்கக்கூடிய வகையில் சக்தி வாய்ந்த ராகுவுடன் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இணைவதால் பல்வேறு வகையான அலைச்சல்கள், சிரமங்கள் நிச்சயமாக குறைவதற்கான ஒரு சூழ்நிலையும் புத ஆதித்ய யோகமும் சுக்கிரமங்கல யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய பல நல்ல நிகழ்வுகளாக பல விஷயங்களை மனதிற்கு நிறைவாக செய்வதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் ஒன்பது கிரக நிலைகள்ல ஆறு கிரக நிலைகள் இரண்டே ராசியில் சஞ்சரிக்கின்றன. சனி, சுக்கிரன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரக நிலைகளும் கும்ப ராசியிலும், ராகு, புதன், சூரியன் போன்ற கிரக நிலைகள் மீன ராசியிலும் வலுவாக சஞ்சரிப்பது நிச்சயமாக ரெட்டிப்பு மாறுதலும் எதிர்பாராத ரெட்டிப்பு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வாரத்தை மாற்றுவதால் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கின்றன. குரு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேச ராசியில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. குரு மிக சிறப்பாக சஞ்சரிப்பது நிச்சயமாக பல்வேறு வகையான தடைகளை விலக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட அனைத்து விதமான பணிகளையும் கனகச்சிதமாக முடித்து கொடுப்பாருங்க. குடும்பத்திற்கென நேரம் ஒதுக்க முடியவில்லையே என்று வருத்தப்பட்ட சூழ்நிலையில் நிச்சயமாக மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. திட்டமிட்டபடி பல பணிகளை மிக சிறப்பாக செய்வதற்கான யோகத்தை குரு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. மோட்சக்காரகரான கேது அவரது சமபலம் பொருந்திய புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் அமர்ந்திருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள், கருத்துகள் போன்றவை மனதில் ஏற்படாமலும் பெரிய அளவிற்கு எதிர்மறையான சிந்தனைகளை மனதில் கொள்ளாமல் அனைத்து விதமான பணிகளையும் நேர்முறையான வழியில் சிந்தித்து எதிர்பாராத முன்னேற்றத்தை பெறுவதற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது மட்டுமல்லாது சந்திரன் பெரும்பாலும் இந்த வாரத்தில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறாருங்க. எனவேதான் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக உங்களுக்கு இனிமையாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை நவ கிரகங்களின் அமைப்பு தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகின்றன. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் மேலும் கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக சாதகமான விஷயங்களாகவும் சாதகமற்ற விஷயங்களாகவும் எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாகவும் சாதகமாகவும் அமைந்துள்ள விஷயங்களாக பார்க்கப்படுவது லாபஸ்தானத்தில் அதீத பலத்துடன் குரு சஞ்சரிக்கிறார்.
ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பல கிரகநிலைகள், இதிலும் குறிப்பாக பாக்கியாதிபதியான சனி, செவ்வாய் மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் இணைந்திருப்பதால் சுக்கிரமங்கல யோகம் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடி பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் ரீதியான விஷயங்கள் சீராகும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் பல்வேறு இடத்திலிருந்து கிடைக்குங்க. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். தொழில், உத்தியோகம் என அனைத்திலும் சிறப்பான வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அங்கீகாரம் கிடைப்பதற்கான யோகமும் உண்டு. குரு பகவானுடைய லாபஸ்தான சஞ்சார காலகட்டம் என்பதால் வெற்றி அனைத்து விதமான காரியங்களிலும் உண்டு. சனி வலுவாக ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் முதலும் முடிவுமான சூரியன் அவரை விட்டு விலகி கர்மஸ்தானத்தில் இணைவது, இதிலும் குறிப்பாக ராகு மற்றும் ராசியின் அதிபதியான புதனுடன் இணைவது புத ஆதித்ய யோகத்தை மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக இந்த தருணத்தில் தித்திப்பாக கிடைக்கும். பல்வேறு வகையில் அலைச்சல்கள், சிரமங்கள் விலகும். அரசாங்க காரியங்கள் வெற்றிகரமாக அமையும். எதிர்பார்த்த அரசாங்க சலுகையும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. எனவே பல்வேறு வகையான சங்கடங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் பார்க்கப்படுகிறது. ஆனால் சாதகமற்ற அமைப்பாக ஜீவனஸ்தானத்தில் ராகுவும் சுகஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதால் திடீர் திடீரென பல விரய செலவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பும் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படலாங்க. எனவே ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் எச்சரிக்கையுடன் செய்ய வேண்டிய தருணமாக சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது உறுதிப்படுத்துகிறாருங்க. அவசரம் காட்ட வேண்டாம். நிதானத்துடனும் பொறுமையுடனும் இந்த வாரத்தில் பணிகளை மேற்கொண்டால் மேலும் நன்மை நிறைந்தவையாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.